ஒரு ஊரில் ரவி என்ற ஒரு சிறுவன் இருந்தான். அவன் நல்லவன். ஆனால் அவனுக்கு அடிக்கடி கோபம் வந்து திட்டுவான். பள்ளி மாணவர்களிடம் பேசும் போது கோபப்பட்டு திட்டுவான். அவனுடைய உறவினர்களிடம் பேசும்போது கூட கோபப்பட்டு திட்டுவான். பக்கத்து வீட்டுக்காரர்களிடம் பேசும்போது கோபப்பட்டு திட்டுவான். அவனுடைய பெற்றோர்கள் இதை பற்றி பேசி கோபப்படக்கூடாது என்று சொல்லியும் அவன் அதற்கே கோபப்பட்டு திட்டுவான். இதனால் அவன் வீட்டு அருகில் இருப்பவர்கள் ரவியை திட்டுவார்கள், இந்த வயதுல இவ்வளவு கோபம் இருக்கக்கூடாது என்று. அது போக அவன் பள்ளியில் கோபப்படுவதைக் கண்டு தலைமை ஆசிரியர் அவனது பெற்றோரை அழைத்து திட்டிவிட்டனர். இதனை நினைத்து அவன் இரவு முழுவதும் மிகவும் வருத்தப்பட்டான். அன்றே கடவுளிடம் வேண்டினான். கடவுளே, எனக்கு அதிகமாக கோபம் வருகிறது. அதனால நான் தேவையில்லாமல் மற்றவங்களை திட்டி விடுகிறேன். அதற்கு ஒரு தீர்வு கொடு என்று வேண்டிக் கொள்ளும் பொழுது உடனே கடவுளிடம் இருந்து ஒரு சக்தி அவனுக்கு கிடைக்கிறது. அடுத்த நாள் அவன் சகமானவர்களிடம் பேசும்போது கோபம் வருகிறது. உடனே அவனுடைய வாய் தானாக மூடிக்கொள்கிறது. அவனுக்கு ஒரே ஆச்சரியம். பிறகு நன்றாக பேசும்பொழுது வாய் நன்றாக பேசுகிறது. அதே போல் அவனுடைய உறவினர்களிடம் கோபமாக பேசும்போதும் தானாக மூடிக்கொள்கிறது. இதனை கண்ட அவனுடைய பெற்றோர்கள், இது கடவுளின் சக்தி, இனிமேல் கோபப்பட்டு நீ திட்டினாள் உன்னுடைய வாய் தானாக மூடிக்கொள்ளும், கோபம் இல்லாமல் பேசும் போது நன்றாக பேசும் என்று சொல்லி அனைவரும் இந்த ஆச்சரியத்தை கண்டு மகிழ்ச்சி அடைந்தனர். ஆகவே குழந்தைகளே, நீங்கள் தேவையில்லாமல் கோபப்படக்கூடாது என்பதே இக்கதையின் கருத்து. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து லைக் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி.